அப்புறம் முதியோர் இல்லம் அவிகினு கண்ணன் பாபு கண்ணன் மனத்தக்க பிறந்த நாள், சில பிறந்த நாளுக்கு சேவிக்கின்னு சித்தக்க யார் முதியோர் இல்லம் அஷ்டங்கா இந்த சொலார் அவிகினு பரா பொங்கல், நல சட்னி, துவாத்தா சாச்சைன்னு அப்புடால் பசங்க தங்காடி பகாது இந்த ராதி அவி தக்காளி பொங்கல் ఎక్కువ எத்தி அங்கே அஷ்டங்க சிறப்பு கெதரியா. உச்சி அஷ்டங்க அவி மொன்னு தனி தங்க பில்லలు தங்க வாரிசுதாரரு 16 வகையான செல்வங்கள் பெருகினு நீடூழி வாழ்த்துனா மொட மொட சோது சோதிக்கினு சொக்கர் அப்பி அங்கே அங்கு ஜுக்கான தான் நமக்கு ஜனம் அவை மெல்லிக்கணும். தங்க ஒரு நிமிஷம் தேவதல் பாயம் பொல்லி அவை அஷ்டன பாக்காராசி. இதில் கண்ணன் பாபுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மணி அவர் ஆயுஷ் கங்கா முதியோர் காப்பகம் சார்பும் மேலராசி ஜுக்கு சந்தோஷ் நமஸ்காரம்.
கண்ணன் பாபு, இனிமையும் புதுமையும் வரமாகட்டும். எண்ணியது போல் யாவும் ஜெயமாகட்டும். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
கண்ணன் தா, இன்று போல் என்றும் ஆனந்த புன்னகை, எங்களின் இதயம் கனிந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
கண்ணன் பாபு நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஐசு சொக்கர் அண்ணா.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
கண்ணன் பாபு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
கண்ணன் தா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.